நீர் சொன்னால் எல்லாமாகும், உம் சொல்லால் என் ஜீவன் வாழும். உம் கிருபையும் உம் வார்த்தையும் எந்தன் வாழ்வை தாங்கும். உம் கிருபையும் உம் வார்த்தையும் எந்தன் வாழ்வை தாங்கும்.
Praise the Lord. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அழகான ஆயுள் நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றார். அதற்காக இறைவனுக்கு முதலில் நன்றி செலுத்துகின்றேன். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால், முடிந்ததில் துவக்கத்தை தருகின்றார். முடிந்து விட்டது, இதற்கு மேல் இது வைத்து பிரயோஜனம் இல்லை, இதனால் எந்த பயனும் இல்லை, இவ்வளவுதான் என்று தீர்மானம் செய்து முடிந்தது என்று நினைத்த ஒவ்வொரு காரியத்திலும் இறைவன் புதிய துவக்கத்தை தருகின்றார். இதுதான் இந்த நாளுக்கான தலைப்பு. இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஆறு, இறைவார்த்தை முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஐந்து. முப்பத்தி நான்காம் வார்த்தையில் நாம் பார்க்கின்றோம், பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிர் செய்யப்படும். பிரியமானவர்களே, பாழாய் போனது, முடிந்தது, இனிமேல் இதில் எந்தவித பயனும் இல்லை, இனி நம்முடைய வாழ்வில் மாற்றம் இல்லை, இப்படிதான் நிகழப்போகின்றது. ஏதோ ஒரு விபத்தில் என்னுடைய கையோ காலோ அடிபட்டு விட்ட பிறகு மீண்டும் எனக்கு சுகம் கிடைக்காது, பழைய நிலைமைக்கு என்னுடைய கைகளோ கால்களோ திரும்பாது, இவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை, இந்த கட்டிலுக்குள் அல்லது இந்த அறைக்குள் நான் அடைப்பட்டு நின்று விடுவேன் என்று நினைக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழாது, இவ்வளவுதான் என்று நீங்கள் எண்ணி இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் இந்த வார்த்தை உங்களுக்கு பதிலாக இருக்கின்றது. பாலாய் கிடப்பதற்கு பதிலாக பயிர் செய்யப்படும். ஒரு நிலம் பாலாகிவிட்டது, இனி இந்த பூமி செழிக்காது, நீர்வளம் கிடையாது என்று பாலானது, முடிந்தது, பிரயோஜனமற்றது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் ஒரு புதிய விளைச்சலை, அது செழிப்பான பயிர் நிலமாக அவர் மாற்றுகின்றார். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையிலும் நிறைய காரியங்கள், குடும்ப காரியமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், சமாதானமாக இருக்கலாம், உடல் சுகமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்வாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இவ்வளவுதான், இதற்கு மேல் இதில் எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்காது, இதை மாற்ற நம்மால் முடியாது, இது இனி செழிப்பாக மாறாது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் இந்த வார்த்தை இந்த நாளில் இறைவன் கொடுத்து கொண்டிருக்கின்றார். பாழாய் கிடப்பதற்கு பதிலாக பயிர் செய்யப்படும். முடிந்தது என்று நீ நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் துவக்கத்தை இறைவன் தருகின்றார். எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஆறு இறைவார்த்தை முப்பத்தி ஐந்தில் பார்க்கின்றோம். அப்போது மக்கள் பாழாய் கிடந்த இந்த நிலம் ஏதேன் தோட்டம் போல் ஆகிவிட்டது இப்படி சொல்வார்களாம். முடிந்தது என்று நினைத்தோம், இவர்கள் வாழ்வில் இனி உயர்வு இல்லை என்று நினைத்தோம், இந்த நபர் மாற மாட்டார் என்று நினைத்தோம், என்னுடைய கடன் பிரச்சனை தீராது என்று நினைத்தேன், என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய இந்த வலி வேதனை இப்படியேத்தான் இருக்கும், நான் இதை சகித்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் இறைவன் இந்த நாளில் மீண்டுமாய் அதை புதுப்பித்து அதை சுகப்படுத்தி பலப்படுத்தி என்னை மீண்டும் கட்டி எழுப்பியிருக்கின்றார். என்னுடைய கடன் பிரச்சனையை நீக்கி என்னை தலை நிமிர செய்கின்றார். நான் ஒன்றும் உதவாத பாத்திரமாய் என்னுடைய குடும்பத்தில் இருந்தேன். இந்த நாளில் என்னை ஞானவானாய் மாற்றி நிரம்பி வழிகிற பாத்திரமாய் இறைவன் மாற்றி இருக்கின்றார். ஹல்லேலூயா. இதுதான் இந்த வார்த்தையின் பொருள். முடிந்தது, நடக்காது, கிடைக்காது, இவ்வளவுதான், இனி இந்த நபரிடத்தில் பேசி பிரயோஜனம் இல்லை, இனி இந்த காரியத்தில் மேலும் மேலும் நான் செலவு செய்தேன் என்றால் அது வீணான ஒன்று. எதையெல்லாம் நாம் இவ்வாறு நினைக்கிறோமோ, முடிந்தது என்று நாம் வைத்த புள்ளிகள் இன்றைக்கு முடியவில்லை, துவக்கங்கள் இருக்கிறது என்று இறைவன் இந்த நாளில் இந்த வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். என்னுடைய குடும்பத்தில் நான் ஒதுக்கப்பட்டவனாயிருக்கின்றேன், எந்த நிலையிலும் எனக்கு ஒரு மாற்றம் இல்லை. என்னை மட்டம் தட்டி பேசுவதிலும் இதோ உதாசனப்படுத்துவதிலும் எல்லோரும் எழும்பி நிற்கின்றார்கள், என்னை புறம்பே தள்ளுகின்றார்கள். இனி என்னுடைய வாழ்வில் மாற்றம் இருக்காது, இவர்களுடைய கண்ணோட்டம் மாறாது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் ஆண்டவர் சொல்லக்கூடிய பதில், வீணானது பாழானது என்று நினைக்கக்கூடிய காரியத்தில் புதிய விளைச்சல், புதிய வளர்ச்சி, புதிய ஆசிர்வாதத்தை நான் காண செய்வேன். அது ஏதேன் தோட்டம் போல செழிப்பாக பளபளப்பாக மற்றவர் கண்களுக்கு ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் இறைவன் அதை நிகழ்த்த போகின்றாராம். தானியேலுடைய வாழ்க்கையில் பார்க்கின்றோம், தன்னுடைய சொந்த தேசத்திலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்டு இன்னொரு தேசத்துக்கு அவரை கொண்டு செல்கின்றார்கள். எல்லாம் முடிந்து விட்டது என்று மற்றவர்கள் நினைத்தாலும் அந்த தேசத்தில் தானியேலுக்கு ஒரு தனித்துவமான இடம் கொடுக்கப்பட்டது. அவர் ஞானவானாய் இருந்தார். எல்லோர் மத்தியிலும் சிறப்பு மிக்கவராக இருந்தார். எல்லோரும் போற்றுதலுக்குரியவராக இருந்தார். சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் அந்த இடத்தில் அடிமையாக வைக்கப்படுவர். ஆனால் அந்த இடத்திலும் தானியேலுக்கு இறைவன் ஒரு தனித்துவத்தை கொடுத்து அவருடைய வாழ்வு முடிந்துவிட்டது என்று நினைத்த நேரத்தில்தான் அந்த தேசத்தில் இறைவன் ஒரு புதிய துவக்கத்தை கொடுத்தார். சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் மற்ற இடத்தில் சென்றால் அவர்கள் அடிமைகளாக நடத்தப்படுவர். மதிப்பில்லாமல் எல்லோரும் தள்ளி வைப்பர், உதாசனப்படுத்தப்படுவர். ஆனால் தானியேலுக்கு மட்டும் அந்த இடத்தில் சிறப்பு மிக்கவனாக இருந்தான். அதிகாரிகள் நடுவில் அவன் அமர்த்தப்பட்டான். ஞானவானாயிருந்தான், புத்திசாலியாக இருந்தான். அரசனுடைய கண்களில் அவனுக்கு தயவு கிடைத்தது. முடிந்தது என்று நினைத்த தானியேலுடைய வாழ்க்கையில் புதிய புதிய துவக்கங்களும் புதிய புதிய வாசல்களும் திறந்தன. இப்படித்தான் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் நமக்கு செய்யவிருப்பது என்னவென்றால், நீங்கள் முடிந்தது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் புதிய துவக்கத்தை தரப்போகின்றார். அவர் துவக்கி வைக்கப் போகின்றார். பாலானது இனி இது பிரயோஜனம் இல்லை என்று நினைக்கின்ற ஒவ்வொன்றையும் பயிர் நிலமாக அவர் மாற்றப் போகின்றார். ஆகையால் இன்றிலிருந்து முடிந்தது, நடக்காது, கிடைக்காது என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் வைத்து நாம் செபிக்க போகிறோம். ஆண்டவர் அது பயிர் நிலமாக நமக்கு ஆசீர்வாதம் மிகுந்த காரியமாக அவர் மாற்றி கொடுக்க போகின்றார். முடிந்ததை எல்லாம் அவர் துவக்க போகின்றார். இதோ எல்லோரும் பார்க்கும்போது இவனுடைய வாழ்வு முடிந்து விட்டது என்று நினைத்தோமே, ஆனால் ஏதேனின் தோட்டம் போல இவன் இவ்வளவு செழிப்பாக இருக்கிறானே என்று ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் இறைவன் நம்முடைய வாழ்வை மாற்றப் போகின்றார். அற்புதத்தை நிகழ்த்த போகின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். இந்த வார்த்தையின் மேல் விசுவாசம் கொண்டு பயணிப்போம். நம்முடைய வாழ்வில் புதிய துவக்கங்கள் ஏற்படும். ஆமேன். கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, முடிந்தது என்று நாங்கள் இன்று நினைத்த பல காரியத்தை இந்த புதிய ஆண்டில் நீர் துவக்கி வைப்பதற்காக நன்றி. பாலாய் போனது என்று நினைத்த ஒவ்வொன்றையும் ஆண்டவர் நீர் இந்த நாளில் செழிப்பான பயிர் நிலமாக மாற்றப் போவதற்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் வெட்கப்பட்டு தள்ளப்பட்ட ஒவ்வொரு தருணத்தையும் என் இறைவன் தலைநிமிர செய்வதற்காக உமக்கு நன்றி. ஏதேன் தோட்டம் போல் எங்கள் வாழ்வை நீர் மாற்றப் போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெபங்கள் அனைத்தையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த செய்தியை கேட்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். அவர்களுடைய வாழ்வை நீர் ஏதேன் தோட்டம் போல் மாற்றுவீராக. இந்த ஜெபங்களை எங்கள் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே. ஆமேன். God bless you.